அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நேரங்களில் குர்ஆன் ஓதி சஜ்தா வசனங்களை கடந்து செல்லுகையில் எங்களுடன் சேர்ந்து சஜ்தா செய்வார்கள். அப்பொழுது இட நெருக்கடி ஏற்பட்டு எங்களில் ஒருவருக்கு சஜ்தா செய்ய கூட இடம் கிடைக்காது. தொழுகை அல்லாத நேரங்களிலும் இவ்வாறு நடைபெற்றது. அறிவிப்பவர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லிம், ஹதீஸ் எண் ஆயிரத்து ஆறு. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, திருக்குர்ஆனை ஓதும் பொழுது அதில் இடம்பெறக்கூடிய சில வசனங்களை ஓதுகையில் சஜ்தா செய்ய வேண்டும் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையாகும். இது குறித்து பல்வேறு கருத்து வேறுபாடுகள் மக்களுக்கு மத்தியிலே நிலவுகின்றன. ஆதாரபூர்வமான ஹதீசுகளின் அடிப்படையில் நான்கு இடங்களில் மட்டுமே சஜ்தா செய்ய வேண்டும் என்பதுதான் சரியான தகவலாகும். அந்த வசனங்களை ஓதும் பொழுது சஜ்தா செய்துதான் ஆக வேண்டும் என்று கட்டாயமில்லை. ஏனென்றால் இந்த ஹதீஸின் துவக்கத்திலேயே சில நேரங்களில் என்ற வாசகம் இடம்பெற்றிருக்கிறது. தொழுகையிலும் தொழுகை அல்லாத நேரங்களிலும் இத்தகைய சஜ்தா வசனங்களை ஓதும் பொழுது சஜ்தா செய்யலாம் அல்லது செய்யாமலும் இருக்கலாம் என்பதற்கு நபி வழியில் ஆதாரங்கள் கிடைக்கின்றன. புரிந்து நடந்து கொள்வதற்கு அல்லாஹ் உதவி செய்வானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.